Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிக்கன் சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் குக்கரில் 2 விசில் வச்சா போதும், ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சால்னாக்காக நம்ம எந்த மசாலாவும் நம்ம வறுத்து அரைச்சி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இது சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சால்னா ஒயிட் ரைஸு அப்புறமா வந்து நெய் சாதம் செய்வோம்ல, அது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இந்த சிக்கன் சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் சால்னாக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாவும் மிளகும் தான் சேர்க்க போகிறோம், அதனால உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட முழு சோம்பு இருந்தனாலும் அதை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ எக்ஸ்ட்ரா பச்சை மிளகா 2 சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம 3 சேர்த்துருக்கோம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா அப்படிங்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கறதுனால நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதே சமயத்தில் அதோட லைட்டாக அந்த புளிப்பு தன்மையும் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே நான் 3 பெரிய சைஸில் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். வாங்க இப்போ இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த சிக்கன் சால்னா நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். அதுக்காக குக்கரை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் கூடவே ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்ந்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் 3 பெரிய சைஸில் வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் 2-3 நிமிஷம் நல்லா வதங்கி வரணும். ரொம்ப ப்ரௌனாக நமக்கு பிரியாணிக்கெலாம் வதக்குற மாதிரி வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு பாதி அளவுக்கு வெந்தால் போதும்.
இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நான் இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் மட்டும் சிக்கன் வதக்கிக்கோங்க. உடனே தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம 2 நிமிஷம் நல்லா இந்த சிக்கனை நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி ஏற்கனவே இந்த மசாலாலேயே சேர்த்துட்டோம். அதனால் தனியாக தக்காளி சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த மசாலாவை சேர்த்துட்டு இப்போ இந்த சால்னாக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இதில் தேங்காய் முந்திரி பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காகவே வரும். அதனால் தாராளமாக 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சால்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இந்த சால்னாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம எந்த மசாலாவும் இதில் சேர்க்க போகிறது இல்லை. அவ்வளோதான். நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 2 விசில் மட்டும் வச்சா போதும், நமக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். 2 விசிலுக்கு மேலே விட வேண்டாம். ரொம்ப விட்டுட்டிங்கன்னா கறி ரொம்ப துண்டு துண்டாக ஆகிடும். இப்போ பாருங்கள், ஒரு 2 விசில் வச்சுட்டு இறக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்கன் சால்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். குக்கரில் வச்சதுனால ஒரு 10-15 நிமிஷத்துலேயே நம்ம சூப்பராக ஒரு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக இறக்கும்போது இந்த மாதிரி கொத்தமல்லி இலை எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கேன். இது நீங்கள் ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக சிக்கன் எடுத்து எப்பவும் செய்கிறது மாதிரி செய்யறதை விட இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் லாஸ்ட்டாக புதினா இலை கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.